கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தினமொரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக உங்களை இந்த காணொலி மூலமாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வசனம் நம்மளை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வருவதற்காக நான் அவருக்கு நன்றி சொல்கிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையிலே மீண்டும் வசனத்தை பார்க்க போகிறோம். யாத்திராகம எழுதிய புஸ்தகத்திலே பதினான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு. நீ உன் கோலை ஓங்கு, உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு என்று ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்வதை பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமையாக இருக்கும்போது மோசேயின் மூலமாக அவர்கள் புறப்பட்டு வருகிறார்கள். அங்கே சிவசமுத்திரத்துக்கு முன்பாக அவர்கள் இருக்கும்போது கர்த்தருடைய வார்த்தை தான் இது. முன்னதாக ஆண்டவர் மோசே தெரிந்து கொண்ட போது, நீ இஸ்ரவேல் ஜனங்களுக்காக போய் பார்வோனிடத்துல பேசு என்று சொல்லும்போது அவன் அநேக தரம் மறுப்பு சொல்கிறார். நான் திக்குவாய்மா இருக்கிறேன், மந்தனாம இருக்கிறேன், நான் அதற்கு எம்மாத்திரம், எனக்கு பேச வராது என்று தட்டி வைத்துக் கொண்டே இருக்கிறார். கர்த்தர் ஒவ்வொரு அதிசயம் செய்து கொண்டே வருகிறார். உன் கையில் என்ன இருக்கிறது? ஒரு கோல் என்றார். அந்த கோலை தரையில போடு. அது தரையில போட்ட போது அது சர்ப்பமாக மாறுகிறது. அவன் பயந்து ஓடுகிறார். நின்று அதை வாலை பிடி. அது வாலை பிடிக்கும் போது மறுபடியும் அது சர்ப்பமாகிறது. உன் கையை உன்னுடைய உடையில போடு, மடியில போடு என்று சொல்லும்போது அது போட்ட போது வெண்குஷ்டம் போல் ஆகிறது. மறுபடியும் கையை எடுக்கும் போது அது பழையபடி சதைய சதையாக மாறுகிறது. இப்படி ஒவ்வொரு அதிசயத்தை நீ போய் பான் சொல்லு என்று சொல்லும்போது அவன் அங்கே போய் அந்த கோலை வைத்து, ஆரோனுடைய கோலை வைத்து ஆரோன் ஆரோனை பார்த்து சொல்லுகிறார், நீ அந்த கோலை போடு என்னமோ சொல்லும் போது ஆரோன் அந்த கோலை தரையில போடும்போது அது சர்ப்பமாக மாறுகிறது. பார்வோனும் அந்த தேசத்துடைய சூனியக்காரிகள், மந்திரவாதிகள் எல்லாரையும் வரவைத்து அவனோட கோலையும் போடுறார்கள். அதுவும் பாம்பாக மாறுகிறது. அந்த எல்லா சர்ப்பத்தையும் ஆரோன சர்ப்பம் விழுங்கி போடுகிறது. இங்கே அவன் அவன் கோலின் மூலமாக கர்த்தர் ஒரு பெரிய அதிசயம் செய்கிறார். அதான் இங்கே பார்க்கிறோம். சிவசமுத்திர வழியாக கடந்து போகும்போது அங்கே பின்னாடி திரளான ஜனங்கள், திரளான பார்வோன் சேனைகள் துரத்தி கொண்டு வருகிறது. அப்ப கர்த்தரை முறையிடும் போது, நீ இடத்துல முறையிடுறது என்ன? ஜனங்களை போ என்று சொல், உன் கோலை நீட்டு, சமுத்திர நேராக நீட்டு என்று சொல்லும் போது சமுத்திர நேராக நீட்டினான். அப்போது அந்த கடல், அந்த தண்ணி இரண்டாக பிரிந்து வெட்டாந்தரையின் மூலமாக அவர்கள் கடந்து சென்றார்கள் என்று பார்க்கிறோம். மோசேயின் கோல் அப்படியாக ஒரு அதிசயத்தை செய்து கொண்டே வருகிறது. ஒரு சமயம் அவர்கள் கடந்து போகும்போது வனாந்தரத்திலே அநேக நாள் கடந்து போகிறார்கள். தண்ணீர் இல்லாமல் இருக்கிறது. ஓ, நாங்கள் இங்கே சாக வந்தோம், எங்களை எகிப்தில் விட மாட்டீர்களா என்று இஸ்ரவேல் ஜனங்கள் ஒவ்வொரு நாளும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் கண்டாலும் கூட மோசேக்கு விரோதமாக, கர்த்தருக்கு விரோதமாக எழும்பி நின்று கொண்டே இருந்தார்கள், முறுமுறுத்து கொண்டே இருந்தார்கள்.
தண்ணீர் இல்லை, உணவு இல்லை என்று அவர்கள் முறையிட்டுக் கொண்டே இருந்தார்கள். கர்த்தர் சொல்றாரு, நான் கண்மலை மேல் நிற்பேன், நீ வந்து அந்த கண்மலை அடி என்று சொல்லும் போது மோசே அந்த கண்மலையை நோ ஓங்கி அடிக்கிறான். அதிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வருகிறது. அந்த கோலை உயர்த்தப்பட்ட அந்த கோல் மோசேயின் மூல கோலை வைத்து கர்த்தர் அதிசயம் செய்கிறார். சிவத்தம் எப்படி இரண்டாக அந்த கோல் உயர்த்தப்பட்டு மோசேயின் கோல் உயர்த்தப்பட்டு பிரி பிரிந்து சென்றதோ அதுபோல அந்த கண்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வந்து வருகிறது. ரெவிதீவிலே ஒரு சமயம் அவர்கள் இஸ்ரவேலுக்கு விரோதமாக அமலேக்கர் யுத்தம் பண்ணுகிறார்கள். அப்போது மோசே சொல்கிறார் யோசுவாவை பார்த்து, நீ நாளைக்கு நம்முடைய ஆட்களை, சரியான ஆட்களை கூட்டிக் கொண்டு அவர்களோட யுத்தம் போய் யுத்தம் செல்ல செல். அப்போது நான் அங்கே மலையில் நிற்பேன் என்று அங்கே அவன் கை உயர்த்தப்பட்டது. அந்த கை உயர்த்தப்பட்ட போது அவர்கள் அமலேக்கரை மேற்கொண்டார்கள். இஸ்ரவேல் அமலேக்கரை மேற்கொண்டார்கள். அப்போது இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயுடைய கை கீழே உயர்த்தப்பட்ட போது இஸ்ரவேல் ஜனங்களுடைய அவர்களை இஸ்ரவேல் ஜனங்கள் தாழ்ந்து போனார்கள். அப்போது மோசே சொல்கிறார், அந்த கை உயர்த்தப்படும் போது அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் மேற்கொள்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் கை தாழ்ந்தும் போது அமலேக்கர் இவர்களை மேற்கொள்கிறார்கள். அப்போது ஆரோனும் ஊரும் ஒரு பக்கத்துல உட்கார்ந்து கொண்டு ஒரு கல்லை வைத்து அவர் மேலே அதில் அமர வைத்து அவர் கையை உயர்த்தி வைக்கிறார்கள். ஒரு பக்கத்துல ஆரோன், ஒரு பக்கத்துல ஊரும். கை கீழே வராதபடி உயர்த்தப்பட்டதா இருக்கிறது. இந்த உயர்த்தப்பட்ட கையின் மூலமாக இந்த யோசுவா எல்லா ஜனங்களையும் வெட்டி மடிக்கிறார். எல்லா அமலேக்கரும் அங்கே கொண்டு போடுகிறார்கள் பார்க்கிறோம். உயர்த்தப்பட்ட கையானது இங்கே எல்லா அமலேக்கரை முறித்து போடுகிறது. ஒருவர் தப்பவில்லை. கர்த்தருடைய கை அப்படிதான் இருக்கிறது. கர்த்தருடைய கரம் அப்படிதான் இருக்கிறது. உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சங்கீதக்காரர் சொல்வதை பார்க்கிறோம். கர்த்தருடைய கோலும் கர்த்தருடைய தடியும் நம்மை தேற்றிக் கொண்டு வருகிறது. யார் நமக்கு எதிர்த்து நின்றாலும் சரி, நம்ம கையில இருக்கிறது என்ன, உன் கையில் இருக்கிறது என்ன என்று சொல்லும் போது ஒரு கோல் மாத்திரம்தான் இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் லட்சக்கணக்கான ஜனங்கள், கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேர் இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அதற்கு மேலாக இருப்பார்கள். அவ்வளவு ஜனங்களையும் ஒரு மோசே வழிநடத்தி போகும்போது அவன் கையில ஒன்றும் இல்லை. அவன் கையில ஒரு கோல் மாத்திரம்தான் இருக்கிறது. அந்த கோல் அடிக்கடி உயர்த்தப்படுகிறார். அந்த கோல் மூலமாக எவ்வளவு யுத்தங்கள் வந்தாலும் கர்த்தர் அதை முறியடிக்கிறார். தண்ணீர் அதன் மூலமாக கிடைக்கிறது, உணவு அதன் மூலமாக கிடைக்கிறது, சிவசமுத்திரம் இரண்டாக பிரிக்கப்படுகிறது. அதன் மூலமாக செய்த அதிசயங்கள். அது தண்ணீர்ல அடிக்கப்பட்ட போது ஒரு சமயம் ரத்தமாக மாறுகிறது எகிப்திலே. அதை பார்த்து கூட பார்வோன் மனமிறங்கவில்லை. பத்து வாதைகளை கொடுத்த போது சங்காரத்துதன் மூலமாக தலைச்சமெல்லாம் கொண்டு போட்ட போதுதான் அவன் அவர்களை வழி விடுகிறான்.
இப்படியாக கர்த்தர் அந்த மோசேயை கொண்டு ஒவ்வொரு நாளும் தன்னுடைய அந்த கோலை வைத்து ஒரு அதிசயத்தை செய்கிறார், ஒரு அற்புதம் செய்கிறார். உயர்த்தப்பட்ட செங்கோல், உயர்த்தப்பட்ட அந்த கோலை வைத்து கர்த்தர் செய்கிற அதிசயத்தை பாருங்கள். ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருக்கு விரோதமாக, மோசே விரோதமாக முறுமுறுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். கொள்வை சர்ப்பத்தை கர்த்தர் விடுகிறார். விட்டு எல்லா ஜனங்களும் மரித்து போகிறார்கள், அநேகர் மரித்து போகிறார்கள். ஆண்டவரிலே முறையிடுகிறார், ஆண்டவரே ஜனங்களை ஒரு விஷயம் மன்னிங்க என்று. அப்பொழுது அந்த சர்ப்பம் போல ஒரு உருவத்தை செய்து மேலே உயர்த்து, அந்த சர்ப்பம் மேலே உயர்த்தப்பட்ட போது அதை நோக்கி பார்த்தவர்கள் எல்லாம் பிழைத்தார்கள். அந்த சர்ப்பம் அவர்களை கடித்தாலும் அவர்கள் அதை அந்த உயர்த்தப்பட்ட அந்த சர்ப்பத்தை பார்த்து, உயர்த்தப்பட்ட அந்த உருவத்தை பார்த்து எல்லா ஜனங்களும் உயிர் தேர்ந்தார்கள். எல்லா ஜனங்களும் இது சாகாமல் இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். இப்படியாக உயர்த்தப்பட்ட அந்த சர்ப்பமானது, உயர்த்தப்பட்ட அந்த சிலுவையை பார்த்து எல்லாரும் நோக்கி பார்க்கிறார்கள். இப்படிதான் கர்த்தரும் கூட நமக்காக இறங்கி வந்தார். நமக்காக அடிக்கப்பட்ட ரத்தம் சிந்தி கல்வாரி சிலுவை மேலே நமக்காக உயர்த்தப்பட்டார். நமக்காக உயர்த்தப்பட்டு தம்மை தாமே வெறுமையாக்கி தாழ்விடங்களிலே இருந்த அவர் அவர் உயரச் சென்றார். அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்தார்கள். அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று பார்க்கிறோம். கர்த்தரை நாம் நோக்கி பார்க்கலாம் இருக்க வேண்டும். உயர்த்தப்பட்டிருக்கிற கர்த்தர் கல்வாரி சிலுவை மேலே அவர் உயர்த்து உயர்ந்திருந்தார். நம்ம எல்லாம் உயர்த்துவதற்காக அவர் தம்மை தாமே தாழ்த்தினார். பிசாசானவன் ஆண்டவருக்கு விரோதமாக நான் மேலே செல்வேன் என்று சொன்னாலும் கூட கர்த்தர் அவனை தாழ்வு நிலையிலே இறக்கினார். சிலுவையிலே அவர் மரித்த பொழுது பிசாசின் தலை நசுக்கி பாதாளத்திலே இறக்கினார். நமக்காக இறங்கி வந்த கர்த்தர், நாம் அவரை உயர்த்தி பார்க்கும்போது, அவரை மேல் நோக்கி பார்க்கும்போது, பரலோகத்தின் தேவனை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் நம்மை உயர்த்துவராய் இருக்கிறார். தன்னைத்தானே தாழ்த்துறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தானே உயர்த்தவன் தாழ்த்தப்படுவான் என்று பார்க்கிறோம். நீங்களே தாழ்மையா இருங்க. கர்த்தராவே இந்த ஜனங்கள் எவ்வளவுதான் அதிசயங்கள் அற்புதங்களை கண்டாலும் கூட ஆண்டவரமாக முறுமுறுத்துக் கொண்டே இருக்கிறார்களே என்று மோசே கர்த்தரிடத்தில் ஒவ்வொரு நாள் விண்ணப்பம் பண்ணி கொண்டே இருந்தாலும் கூட கர்த்தர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்திக் கொண்டே வந்தார். அவனுடைய கோல் எல்லா போதும் உயர்த்தப்பட்டதா உயர்த்தப்பட்டதா இருக்கிறது. அது மூலமா கர்த்தர் அதிசயத்தை அற்புதத்தை செய்து கொண்டே வருகிறார். அந்த ஜனங்கள் கண்டாலும் கூட அவர்கள் மனம் ஒரு வணங்கா கழுத்துள்ள ஜனங்களா இருக்கிறார்கள். கர்த்தர் ஆனாலும் அவர்கள் விடாதபடி வாக்கு கொடுத்த அந்த தேசத்தை சொந்து கொள்ளும்படியாக கர்த்தர் வழிநடத்தி வருவதை பார்க்கிறோம். இன்றைக்கு கூட நம்ம கையில இருக்கிறது என்ன? ஒரு கோல் இருக்கிறது, அது வெறுமையா இருக்கிறது, அது ஒன்றுமில்லை என்று நினைக்காதீர்கள். நம்ம கையில் இருப்பதை கர்த்தர் கொண்டு ஒரு அதிசயம் செய்வார், ஒரு அற்புதத்தை செய்வார். சில ஜனங்களை வழிநடத்துவது போல கர்த்தர் நம்மளே வழிநடத்துவார். இந்த கல்வாரி மலையிலே உயர்த்தப்பட்ட நம்முடைய ஆண்டவர் மறுபடியும் வரப்போகிறார். அதற்காக நாம் ஆயத்தமாக இருப்போம். நம்மை தாமே தாய்மையாக இருப்போம். கர்த்தருடைய வார்த்தை கேட்பவர்களாக இருப்போம். அதை கேட்டு நடக்கலாக இருப்போம். நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, உயர்த்தப்பட்ட ஒரு கோலானது, மோசேயின் கோலானது எப்படி ஒவ்வொரு நாளும் அதிசயத்தை அற்புதத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் செய்தது போல ஆண்டவரே நீர் எங்கள் மத்தியிலும் செய்திருக்கிற கிருபைக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.